மனநலம் பாதிக்கும் கிரக நிலைகள் இது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சூரியன், மிதுனத்தில் புதன், சிம்மத்தில் குரு, கன்னியில் கேது, மீனத்தில் ராகு மற்றும் சனி. வடக்கு ராசியோடு சனி மற்றும் ராகுவும், கிழக்கு ராசியோடு சந்திரன் மற்றும் குருவும், தெற்கு ராசியோடு செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மற்றும் கேதுவும், மேற்கு ராசியோடு புதனும் தொடர்படுகின்றன. இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். குரு சிம்மத்தில் அவரது நட்பு வீட்டில் இருக்கின்றார். குருவிற்கு அடுத்து கேது இருக்கிறது. குருவை நோக்கி கேது போகின்றார் என்று சொல்லலாம். குருவிற்கு பின்னால் எந்த கிரகமும் இல்லை. குருவிற்கு திரிகோணத்தில் சந்திரன் இருக்கின்றார். சந்திரனை மனோகாரகன் என்று கூறுவார்கள். அந்த மனோகாரகனுக்கு பின்னால் ராகு மற்றும் சனி இருக்கிறது. முன்னால் சூரியன், சுக்கிரன், மாந்தி, செவ்வாய் மற்றும் கேது என கிரக சேர்க்கைகள் இருக்கின்றன. ஜாதகரோடும் ஜாதகரின் மனதோடும் கேது தொடர்படுகிறது. கேது தடையை சுட்டி காட்டுகின்றார். ஜாதகர் சுயமாக நிதானமாக மனதளவில் இருக்க மாட்டார். எதிலும் ஒரு தயக்கம் இருக்கும் என்று சொல்லலாம். அறிவுக்காரகன் புதனை எடுத்தால் அவர் மேற்கு ராசியில் இருக்கின்றார். புதனுக்கு அடுத்து சனி மற்றும் ராகு இருக்கிறது. ராகு புதனை நோக்கி நெருங்கி வருகிறது. இங்கு புதனுக்கு பின்னால் செவ்வாய், சுக்கிரன், மாந்தி மற்றும் சூரியன் என இங்கு பகை கிரகங்கள் கூட. அதே முன்னால் சனி மற்றும் ராகு. சனி நண்பராக இருந்தாலும் அவர் ராகுவோடு இணைந்துள்ளார். புதனுக்கு ராகு ஆகாதவர். ஆக புதனுக்கு முன்னும் பின்னும் பகை கிரகங்கள் சூழ புதன் இருக்கின்றார். இந்த அமைப்பு எதையும் தீர யோசிக்க முடியாமல் புத்தி மழுங்கி போய்விடுகிறது. புதனை இருட்டு சூழ்கின்றது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் இவருக்கு இருக்காது. அதையே யோசித்து கொண்டிருப்பது. அதே போன்று மனோகாரகன் சந்திரனை மேலே பார்த்தோம். மனசு புத்தி ஒரு நிலையில் இங்கு செயல்பட இந்த அமைப்புகள் இடம் கொடுக்காது என்று சொல்லலாம். சுக்கிரன் மனைவியை குறிப்பவர். பொதுவாக களத்திரகாரகன் ஆண்களுக்கு சுக்கிரன், அந்த சுக்கிரன் எதிரியோடு சேர்ந்திருக்கின்றார். கூட மாந்தியும் இருக்கின்றார். சுக்கிரன் இங்கு வலிமையாக இருக்கின்றார். அதே நேரம் குருவிற்கு நேர் ஏழாம் வீட்டை எடுத்தால் அதன் அதிபதி சனி ராகுவோடு இணைவு. அந்த வீட்டை நோக்கி ராகு வருகின்றார். புதன் நண்பர்களையும் குறிப்பவர். அந்த புதனோடு முன்பின் என எத்தனை கிரக தொடர்புகள் பாருங்கள். கூட்டாளிகளால் இவருக்கு பிரச்சனைகளும் அவமானங்களும் ஏற்படுகிறது. அந்த பிரச்சனை மற்றும் அவமானங்களை விட்டு அவரால் மனதளவில் வெளியில் வர முடியாமல் கஷ்டப்படுகின்றார். அதற்கு மேலே கூறப்பட்ட அதற்கு மேலே கூறப்பட்ட சந்திர நிலை காரணமாகின்றது. இந்த பிரச்சனையை சரியாக யோசித்து செயல்பட முடியாத அளவுக்கு புதனின் நிலை இருக்கிறது. அதனால் அந்த பிரச்சனை, அவமானங்கள், அவதூறுகள் என்ற அந்த வட்டத்துக்குள்ளேயே ஜாதகர் திக்குமுக்காடுகின்ற நிலைமை. அதையே யோசித்து யோசித்து ஒரு நிலையில் மனநலம் கெடுகின்றார். இந்த கவலைகளிலிருந்து வெகுகாலம் இந்த ஜாதகர் மீளவே இல்லை. எப்போது இவருக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் என்றால் கோச்சார ராகு கேதுக்கள் மற்றும் சனி சந்திரன் மீது போகும் காலம், பிறப்பு ஜாதகத்தில் இருக்கின்ற சந்திரன் மீது போகும் காலம், கோச்சார சந்திரன் மீன ராசியில், கன்னியில், ரிஷப ராசியில் மற்றும் மிதுன ராசியில் போகும் காலம், கோச்சார சனி ராகு மற்றும் கேதுக்கள் ரிஷபத்தில் மிதுனத்தில் போகும் காலம் இவரது மனம் சரியாக இருந்திருக்காது, புத்தி சரியாக செயல்பட்டிருக்காது. இது இவருக்கு நாளடைவில் மனநலம் பாதிக்கின்ற அளவுக்கு சென்றிருக்கின்றது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் புதன் மற்றும் சூரியன், மிதுனத்தில் கேது, கடகத்தில் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் குரு, தனுசில் ராகு, மகரத்தில் வக்ரசனி. இங்கு வடக்கு ராசியோடு சுக்கிரன், செவ்வாய், குரு மற்றும் இடமாற்றம் மூலம் சந்திரனும் தொடர்படுகின்றனர். கிழக்கு ராசியோடு சந்திரன், வக்கிரம் மூலம் சனியும் மற்றும் செவ்வாயும், தெற்கு ராசியோடு கேது மற்றும் சனியும், மேற்கு ராசியோடு கேதுவும் தொடர்படுகின்றனர். இதுவும் ஒரு ஆண் ஜாதகம். அப்போ நாங்கள் இங்கே ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். குரு இங்கு வலிமையாக இருக்கின்றார். விவேகத்துக்கு சொந்தக்காரரான செவ்வாய் இந்த இடத்தில் நீசமாக இருக்கின்றார். குருவிற்கு ஐந்தில் மாந்தி. இங்கு ஜாதகரோடு சுக்கிரன், செவ்வாய், குரு மற்றும் மாந்தி சேர்ந்திருக்கின்றன. குருவிற்கு பின்னால் கேது இருக்கிறது. குருவிற்கு முன்னால் எந்த கிரகமும் இல்லை. மனதுக்கு காரகனான சந்திரன் ஜாதகருக்கு பத்தில் இருக்கின்றார். இங்கு சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனையில் இருக்கின்றன, அதாவது இடமாறி இருக்கு இருக்கின்றார்கள். சந்திரனோடு வக்ரசனியும் தொடர்படுகின்றார். குரு, செவ்வாய் மற்றும் சுக்கிரனுக்கு நேரேழில் சனி இருக்கின்றார். மனோகாரகன் சந்திரனோடு ராகு தொடர்படுகின்றார். அதே நேரம் செவ்வாயோடும் ராகு தொடர்படுகின்றார். மேசத்தில் செவ்வாய் வரும்போது கிழக்கு ராசியோடு தொடர்படுகின்றார் ஆர் ராகு.
ஜாதகரின் பயந்த சுபாவத்தை இது குறிக்கிறது. மனதோடு ராகு தொடர்படும் போது மனம் ஸ்திரத்தன்மையை இழந்து விடுகிறது, பயந்த சுபாவத்தை கொடுக்கிறது. புத்திகாரகன் புதனை நோக்கி கேது போகின்றார். புதனோடு சூரியன் மற்றும் சனி தொடர்படுகிறது. இருவரும் புதனுக்கு நண்பர்கள், ஆனால் சூரியனுக்கு சனி ஆகாதவர். புதன் மற்றும் சூரியனுக்கு பின்னால் சந்திரன், செவ்வாய் மற்றும் ராகு தொடர்பு, முன்னால் கேது. இங்கு புதன் சரியாக சிந்தித்து செயல்பட முடியாத அளவுக்கு இந்த அமைப்பு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் பயந்த சுபாவம், பயத்தாலே மனநோயாளியான ஜாதகம். இவர் ப்ளஸ் டூ முடித்து முடிக்கின்றார். அதன் பின் ஒரு கடை ஒன்றை செய்கின்றார். ஒரு கடை ஒன்றை வைத்திருக்கின்றார். திடீரென ஒரு நாள் அவர் படுத்துறங்கும் போது யாரோ அவரை அழுத்துவதைப் போல உணர தனக்கு பில்லி சூனியம் வைத்து விட்டார்கள் என பயங்கொண்டு விபரீத கற்பனையை வளர்த்து கொண்டார். அதிலிருந்து தூக்கம் போய் மன அழுத்தத்துக்கு ஆளாகி மன சமநிலை தவறிவிட்டார். பிறகு மனநல மருத்துவரிடம் காட்டி மருந்தெடுத்து வருகிறார். இருப்பினும் பூரண குணமாகவில்லை. இங்கு மனைவியை குறிக்கும் சுக்கிரனை எடுத்தால் செவ்வாய், சந்திரன் மற்றும் குருவோடு சுக்கிரன் இருக்கிறது. இதில் இரண்டு பகை கிரகங்கள் சுக்கிரனோடு தொடர்பு. அதே நேரத்தில் மாந்தியும் தொடர்பு படுகின்றார். சுக்கிரனுக்கு அடுத்த வீட்டில் ராகு இருக்கின்றார். சுக்கிரனை நோக்கி ராகு செல்கின்றார். திருமணம் நடந்து ஆறு மாதம் கூட ஆகவில்லை, மனைவி இவரை விட்டு பிரிந்து செல்கின்றார். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரோடு எப்படி வாழ முடியும், குடும்பம் நடத்த முடியும்? இவரோடு அந்த பெண் வாழவில்லை, ஒதுங்கி கொண்டது என்று சொல்லலாம். ஆகவே ஜாதகராகிய குரு நல்ல நிலையில் இருக்கின்ற அதே நேரம் அவரின் மனமான சந்திரன், புத்திகாரகனான புதன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆத்மகாரகன் சூரியனும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும்.